மழைக்காலம் எல்லாம் நகராட்சியை பொறுத்தளவு, எல்லா மாநகராட்சி நகராட்சியை பொறுத்தளவு எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறான். தயார் நிலையில் இருக்கிறான். எல்லாமே மழையை எதிர்பார்த்து என்னென்ன செய்யணுமோ பூரா செஞ்சுருக்கிறான். இன்னும் செஞ்சிட்ருக்கான். சென்னையெல்லாம் தொடர்ந்து அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதலமைச்சர் இப்போ கூட ஒரு கூட்டம் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு கொடுத்து எல்லா வேலையும் முடிங்கன்னு சொல்லி உத்தரவு பண்ணியிருக்காரு. எனவே எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
பல இடங்களில் வந்து இப்போ பணிகள் வந்து நடைபெறாமல் தொய்வாக நடக்குது.
நீங்கள் சொல்கிறீங்க, நான் பார்த்தேன், என் இலாக்கா, எங்கள் அதிகாரி, நான் சொல்கிறத சொல்கிறேன். போங்க, நாங்கம்மா அங்கே ஹெல்த் ஹெல்த் ஆஃபீஸுக்கு வாங்க.
பேருந்து நிலையம் எப்போ தொடங்கும்?
பஞ்சப்பூர் தேர்தல் மூணு மாதம் ஆகும். கிழ
வந்து சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ காலதாமதமாக ஆகிட்டே இருக்கு.
காலதாமதம்லாம் ஆகல, அதுக்கு கூடுதலாக நூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவாயிடுச்சு. அதுக்கு இப்போ தான் முதலமைச்சர் கொடுத்துருக்கிறார் பணம். அது டெண்டர் ஒன்று கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டெண்டர் முடிஞ்சோடனே வேலை முடிஞ்சிடும். மூணு மாதத்தில் கண்டிப்பாக திறப்போம். வணக்கம்.